ஒரு த சொல்லுவாங்கல்ல, வேணாம் அந்த வார்த்தை சொன்னா மத்தவங்க கோவம் வந்துடும், சொல்லக்கூடாது அது.
எந்த வார்த்தை எது சொன்னாலும் உனக்கு
அப்படி ஒரு ஆளை உடனே ஏன் தலையில கட்டி நான் ஏமாந்தேன், என்னவோ நீ என்னவோ ஏமாந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளை தோல், கொஞ்சம் பார்க்க லட்சணமா இருக்கு, அவ்வளவுதான் உன்னுடைய பிளஸ்.
பார்க்க கொஞ்சம்
மற்றபடிலாம் உன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. தயவு செஞ்சு நீ பேசவே பேசாத. இந்த அழகா இருக்கிற பொண்ணுங்களுக்குலாம் திமிரு இருக்குன்னுவாங்க, உனக்கு அறிவே இல்லை, திமிரும் இல்லை, எதுவுமே இல்லை, வேஸ்ட் நீ.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க ரவி. நான் தான் உன்னை கழுவி கழுவி ஊத்தணும், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
எதுக்கு ராதா எனக்கு கழுவி ஊத்தணும்?
ஆமா,
இல்ல நீ என்ன தப்பு பண்ற கழுவி ஊத்து, ஏன் சும்மா என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்க?
ஏன் கூட உன்னால குடும்பம் நடத்த முடியலன்னா அப்புறம் எப்படி நீ எதுக்கு தகுதியானவன் சொல்லு?
அதான் சொல்றேன்ல, எனக்கு நான் எதுக்கு தகுதியானு எனக்கே தெரியல.
ஆ,
ஏன்னா உன் கூட குடும்பம் நடத்தணும், ஐயோ முடியல. போலாமா? தள்ளி வா. ஏன் என்னாச்சு? ஏன் டென்ஷனா இருக்க? முடியா, வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு சுத்திட்டு கூடாது, சரியா? இல்லைன்னா அப்படியே உன்னை வீட்டுல விட்டு விட்டா நான் அப்படியே கிளம்புறேன் வேலைக்கு. ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு, டல்லா இருக்கு?
என் மூஞ்சே அப்படிதான்.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
அது தெரியுமே உன் மூஞ்சி அப்படிதான்ட்டு. ஏதாவது சோத்த கீத்த பார்த்தா தான் உன் மூஞ்சில சிரிப்பே வரும். அது இங்க எங்கேயும் கிடைக்கல, அதனால அப்படி இருக்கு உன் முகம்.
நீ அப்படியே மூந்து தான் பாக்குறியா என்ன?
ம் ம் நீ செய்யற சமையல மூந்து பார்த்தா செத்துருவேண்டி, நானு செத்துருவேன்.
மூந்து பாக்கலல்ல.
எப்ப பாரு டென்ஷனாவே இருக்காத, சரியா? வாழ்க்கையில டென்ஷன் இருக்கலாம், ஆனா டென்ஷனாவே வாழ்க்கை இருக்க கூடாது.
டென்ஷன் படுத்துறதே நீ தானே, உன்னால தானே நான் டென்ஷனாவே ஆகுறேன்.
என்னது? ஏன் ஏன் எல்லாருமே டென்ஷன் சொல்றீங்க?
ஆ,
ஒரு எயிட் சன், ஒரு நைன் சன், ஒரு செவன் சன், சிக்ஸ் சன் சொல்லலாம்ல.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வாங்க. டென்ஷன்னா பெருசா இருக்கும், நம்பர் பெருசு இல்லை டென்ஷன்.
டென்ஷன்னா
ஸோ ஒன் சன்ல வந்துருங்க, எல்லாருமே ஒன் சன் வாங்க, இல்ல டூ சன்ல இருங்க, கொஞ்சமா குறைங்க.
உன்ன மாதிரி ஆள் உன்ன மாதிரி ஆள்கிட்டலாம் ஒன் சென்ஸ்ல இல்ல, ஜீரோ சென்ஸ்ல கூட இருக்க முடியாது.
ஜீரோ சென்ஸ் கண்டிப்பா உனக்கு ஜீரோ சென்ஸ் தான். ஏன்னா அறிவு இல்லாதவ தான் நீ. கரெக்ட் தான் சொல்லியிருக்கேன். நீ நீ ஜீரோ சென்ஸ் நீ உள்ளவ.
ஆமாடா, அறிவு இல்லதான்டா எனக்கு. அதனால தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அறிவு இருந்தா நான் ஏன்டா உன்கிட்ட வர போறேன்?
உன்னை யார் எனக்கு கல்யாணம் பண்ண சொல்றது? இரு உன்னை இரு என்னவோ நான் ஏதோ உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
தெரியும்டா.
நீங்க தான் என் குடும்பமே சேர்ந்து என்ன ஏமாத்துனீங்க.
ஆமா, ஐயோ உன்னை அப்படியே ஏமாத்திட்டாலும்.
ஒரு பைத்தியக்காரின்னு தெரியாம, மென்டல் தெரியாம, ஒரு த சொல்லுவாங்கல்ல, வேணாம் அந்த வார்த்தை சொன்னா மத்தவங்க கோவம் வந்துடும், சொல்லக்கூடாது அது.
எந்த வார்த்தை எது சொன்னாலும் உனக்கு
அப்படி ஒரு ஆளை உடனே ஏன் தலையில கட்டி நான் ஏமாந்தேன், என்னவோ நீ என்னவோ ஏமாந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளை தோல், கொஞ்சம் பார்க்க லட்சணமா இருக்கு, அவ்வளவுதான் உன்னுடைய பிளஸ்.
பார்க்க கொஞ்சம்
மற்றபடிலாம் உன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. தயவு செஞ்சு நீ பேசவே பேசாத. இந்த அழகா இருக்கிற பொண்ணுங்களுக்குலாம் திமிரு இருக்குன்னுவாங்க, உனக்கு அறிவே இல்லை, திமிரும் இல்லை, எதுவுமே இல்லை, வேஸ்ட் நீ.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க ரவி. நான் தான் உன்னை கழுவி கழுவி ஊத்தணும், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
எதுக்கு ராதா எனக்கு கழுவி ஊத்தணும்?
ஆமா,
இல்ல நீ என்ன தப்பு பண்ற கழுவி ஊத்து, ஏன் சும்மா என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்க?
ஏன் கூட உன்னால குடும்பம் நடத்த முடியலன்னா அப்புறம் எப்படி நீ எதுக்கு தகுதியானவன் சொல்லு?
அதான் சொல்றேன்ல, எனக்கு நான் எதுக்கு தகுதியானு எனக்கே தெரியல.
ஆ, என் மூஞ்சே அப்படிதான்.
ஏன்னா உன் கூட குடும்பம் நடத்தணும், ஐயோ முடியல. போலாமா? தள்ளி வா. ஏன் என்னாச்சு? ஏன் டென்ஷனா இருக்க? முடியா, வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு சுத்திட்டு கூடாது, சரியா? இல்லைன்னா அப்படியே உன்னை வீட்டுல விட்டு விட்டா நான் அப்படியே கிளம்புறேன் வேலைக்கு. ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு, டல்லா இருக்கு?
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
அது தெரியுமே உன் மூஞ்சி அப்படிதான்ட்டு. ஏதாவது சோத்த கீத்த பார்த்தா தான் உன் மூஞ்சில சிரிப்பே வரும். அது இங்க எங்கேயும் கிடைக்கல, அதனால அப்படி இருக்கு உன் முகம்.
நீ அப்படியே மூந்து தான் பாக்குறியா என்ன?
ம் ம் நீ செய்யற சமையல மூந்து பார்த்தா செத்துருவேண்டி, நானு செத்துருவேன்.
மூந்து பாக்கலல்ல.
எப்ப பாரு டென்ஷனாவே இருக்காத, சரியா? வாழ்க்கையில டென்ஷன் இருக்கலாம், ஆனா டென்ஷனாவே வாழ்க்கை இருக்க கூடாது.
டென்ஷன் படுத்துறதே நீ தானே, உன்னால தானே நான் டென்ஷனாவே ஆகுறேன்.
என்னது? ஏன் ஏன் எல்லாருமே டென்ஷன் சொல்றீங்க?
ஆ,
ஒரு எயிட் சன், ஒரு நைன் சன், ஒரு செவன் சன், சிக்ஸ் சன் சொல்லலாம்ல.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வாங்க. டென்ஷன்னா பெருசா இருக்கும், நம்பர் பெருசு இல்லை டென்ஷன்.
டென்ஷன்னா உன்ன மாதிரி ஆள் உன்ன மாதிரி ஆள்கிட்டலாம் ஒன் சென்ஸ்ல இல்ல, ஜீரோ சென்ஸ்ல கூட இருக்க முடியாது.
ஸோ ஒன் சன்ல வந்துருங்க, எல்லாருமே ஒன் சன் வாங்க, இல்ல டூ சன்ல இருங்க, கொஞ்சமா குறைங்க. ஜீரோ சென்ஸ் கண்டிப்பா உனக்கு ஜீரோ சென்ஸ் தான். ஏன்னா அறிவு இல்லாதவ தான் நீ. கரெக்ட் தான் சொல்லியிருக்கேன். நீ நீ ஜீரோ சென்ஸ் நீ உள்ளவ.
ஆமாடா, அறிவு இல்லதான்டா எனக்கு. அதனால தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அறிவு இருந்தா நான் ஏன்டா உன்கிட்ட வர போறேன்?
உன்னை யார் எனக்கு கல்யாணம் பண்ண சொல்றது? இரு உன்னை இரு என்னவோ நான் ஏதோ உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
தெரியும்டா.
நீங்க தான் என் குடும்பமே சேர்ந்து என்ன ஏமாத்துனீங்க.
ஆமா, ஐயோ உன்னை அப்படியே ஏமாத்திட்டாலும்.
ஒரு பைத்தியக்காரின்னு தெரியாம, மென்டல் தெரியாம, ஒரு த சொல்லுவாங்கல்ல, வேணாம் அந்த வார்த்தை சொன்னா மத்தவங்க கோவம் வந்துடும், சொல்லக்கூடாது அது.
எந்த வார்த்தை எது சொன்னாலும் உனக்கு எனக்கு ஒன்றும் புரியல.
அப்படி ஒரு ஆளை உடனே ஏன் தலையில கட்டி நான் ஏமாந்தேன், என்னவோ நீ என்னவோ ஏமாந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளை தோல், கொஞ்சம் பார்க்க லட்சணமா இருக்கு, அவ்வளவுதான் உன்னுடைய பிளஸ்.
பார்க்க கொஞ்சம்
மற்றபடிலாம் உன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. தயவு செஞ்சு நீ பேசவே பேசாத. இந்த அழகா இருக்கிற பொண்ணுங்களுக்குலாம் திமிரு இருக்குன்னுவாங்க, உனக்கு அறிவே இல்லை, திமிரும் இல்லை, எதுவுமே இல்லை, வேஸ்ட் நீ.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க ரவி. நான் தான் உன்னை கழுவி கழுவி ஊத்தணும், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
எதுக்கு ராதா எனக்கு கழுவி ஊத்தணும்?
ஆமா, ஏன் கூட உன்னால குடும்பம் நடத்த முடியலன்னா அப்புறம் எப்படி நீ எதுக்கு தகுதியானவன் சொல்லு?
இல்ல நீ என்ன தப்பு பண்ற கழுவி ஊத்து, ஏன் சும்மா என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்க? அதான் சொல்றேன்ல, எனக்கு நான் எதுக்கு தகுதியானு எனக்கே தெரியல.
ஆ, என் மூஞ்சே அப்படிதான்.
ஏன்னா உன் கூட குடும்பம் நடத்தணும், ஐயோ முடியல. போலாமா? தள்ளி வா. ஏன் என்னாச்சு? ஏன் டென்ஷனா இருக்க? முடியா, வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு சுத்திட்டு கூடாது, சரியா? இல்லைன்னா அப்படியே உன்னை வீட்டுல விட்டு விட்டா நான் அப்படியே கிளம்புறேன் வேலைக்கு. ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு, டல்லா இருக்கு?
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
அது தெரியுமே உன் மூஞ்சி அப்படிதான்ட்டு. ஏதாவது சோத்த கீத்த பார்த்தா தான் உன் மூஞ்சில சிரிப்பே வரும். அது இங்க எங்கேயும் கிடைக்கல, அதனால அப்படி இருக்கு உன் முகம்.
நீ அப்படியே மூந்து தான் பாக்குறியா என்ன?
ம் ம் நீ செய்யற சமையல மூந்து பார்த்தா செத்துருவேண்டி, நானு செத்துருவேன்.
மூந்து பாக்கலல்ல.
எப்ப பாரு டென்ஷனாவே இருக்காத, சரியா? வாழ்க்கையில டென்ஷன் இருக்கலாம், ஆனா டென்ஷனாவே வாழ்க்கை இருக்க கூடாது.
டென்ஷன் படுத்துறதே நீ தானே, உன்னால தானே நான் டென்ஷனாவே ஆகுறேன்.
என்னது? ஏன் ஏன் எல்லாருமே டென்ஷன் சொல்றீங்க?
ஆ,
ஒரு எயிட் சன், ஒரு நைன் சன், ஒரு செவன் சன், சிக்ஸ் சன் சொல்லலாம்ல.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வாங்க. டென்ஷன்னா பெருசா இருக்கும், நம்பர் பெருசு இல்லை டென்ஷன்.
டென்ஷன்னா உன்ன மாதிரி ஆள் உன்ன மாதிரி ஆள்கிட்டலாம் ஒன் சென்ஸ்ல இல்ல, ஜீரோ சென்ஸ்ல கூட இருக்க முடியாது.
ஸோ ஒன் சன்ல வந்துருங்க, எல்லாருமே ஒன் சன் வாங்க, இல்ல டூ சன்ல இருங்க, கொஞ்சமா குறைங்க. ஜீரோ சென்ஸ் கண்டிப்பா உனக்கு ஜீரோ சென்ஸ் தான். ஏன்னா அறிவு இல்லாதவ தான் நீ. கரெக்ட் தான் சொல்லியிருக்கேன். நீ நீ ஜீரோ சென்ஸ் நீ உள்ளவ.
ஆமாடா, அறிவு இல்லதான்டா எனக்கு. அதனால தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அறிவு இருந்தா நான் ஏன்டா உன்கிட்ட வர போறேன்?
உன்னை யார் எனக்கு கல்யாணம் பண்ண சொல்றது? இரு உன்னை இரு என்னவோ நான் ஏதோ உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
தெரியும்டா.
நீங்க தான் என் குடும்பமே சேர்ந்து என்ன ஏமாத்துனீங்க.
ஆமா, ஐயோ உன்னை அப்படியே ஏமாத்திட்டாலும்.
ஒரு பைத்தியக்காரின்னு தெரியாம, மென்டல் தெரியாம, ஒரு த சொல்லுவாங்கல்ல, வேணாம் அந்த வார்த்தை சொன்னா மத்தவங்க கோவம் வந்துடும், சொல்லக்கூடாது அது.
எந்த வார்த்தை எது சொன்னாலும் உனக்கு எனக்கு ஒன்றும் புரியல.
அப்படி ஒரு ஆளை உடனே ஏன் தலையில கட்டி நான் ஏமாந்தேன், என்னவோ நீ என்னவோ ஏமாந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளை தோல், கொஞ்சம் பார்க்க லட்சணமா இருக்கு, அவ்வளவுதான் உன்னுடைய பிளஸ்.
பார்க்க கொஞ்சம்
மற்றபடிலாம் உன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. தயவு செஞ்சு நீ பேசவே பேசாத. இந்த அழகா இருக்கிற பொண்ணுங்களுக்குலாம் திமிரு இருக்குன்னுவாங்க, உனக்கு அறிவே இல்லை, திமிரும் இல்லை, எதுவுமே இல்லை, வேஸ்ட் நீ.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க ரவி. நான் தான் உன்னை கழுவி கழுவி ஊத்தணும், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
எதுக்கு ராதா எனக்கு கழுவி ஊத்தணும்?
ஆமா, ஏன் கூட உன்னால குடும்பம் நடத்த முடியலன்னா அப்புறம் எப்படி நீ எதுக்கு தகுதியானவன் சொல்லு?
இல்ல நீ என்ன தப்பு பண்ற கழுவி ஊத்து, ஏன் சும்மா என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்க? அதான் சொல்றேன்ல, எனக்கு நான் எதுக்கு தகுதியான எனக்கே தெரியல. ஏன்னா உன் கூட குடும்பம் நடத்தணும், ஐயோ முடியல.
ஆ, எனக்கே தெரியலனா அப்ப பாத்துக்கோ நீ எவ்வளவு பெரிய முட்டாளுன்ட்டு. என் கூட உன்னால குடும்பம் நடத்த முடியலனா அப்ப நீ வேற யாரு கூட போய் குடும்பம் நடத்துவ?
வேற யார் கூட நீ யாரோ ஆளை பிடிச்சி கொடு, குடும்பம் நடத்தி காட்டுற.
இன்னும் அந்த வேலை மட்டும் தானே செய்யல, அதை வேற செய்ய வச்சிடாத என்ன?
ஏன் செய்யு, ஏன் செய்ய, செஞ்சு தான் பாரு. ஒரு முறை தான் ஒரு புரட்சி பண்ணா நீ ஆகணும்.
இல்ல அந்த மா ஏன்
நீயே எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா.
என்னுடைய கணவருக்கு நானே ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு புரட்சி பண்ணா இதுவும் இன்னைக்கு மீடியாலாம் பெரிய லெவல்ல இருக்கு. உன்னையெல்லாம் அப்படி பாராட்டுவாங்க. பாடுறா, கட்டுன புருஷனுக்கே ஒரு பொண்டாட்டியை கட்டி வச்சிருக்கானா அப்ப எவ்வளவு பெரிய புரட்சி பெண் சொல்லி சொல்லுவாங்க.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட. ஆமா, அவ தொல்லை அப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தானா அவ புருஷனால எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருப்பா பாத்துக்கோ.
ஏன் அதை அப்படி வாயாடுற? ஏன் இப்படி பேசிட்டு எதிர்த்து எதிர்த்து பேசுற?
அவன்
ஏன் பேசிக்கிட்டே? ஏன் நான் சொன்னதான் அப்படியே அடங்கி போகல?
ஏன் நீ என்ன சொல்ற?
ஏன் திருப்பி பதில் சொல்லியே தீரணுமா?
நீ என்ன சொல்ற?
அப்படின்னா உனக்கு என் மேல காண்டு. நான் கேட்கிறேன், ஏன் பேசிக்கிட்டு நான் பேசுறேன், அதான் சொன்னா ஒண்ணு சொல்லிடணுமா, பதில் சொல்லணுமா? எடு பேக் எடு, பேக் எடு, எடு எடு அந்த பேக்கை.
தலையில அடிக்காதே, எனக்கு செம கோவம் வந்துரும் பாத்துக்கோ.
என்ன தள்ள அடிச்சா கோவம் வரும் உனக்கு?
தலையில அடிச்சேன் அப்புறம் டபுள் அடி விழும் உனக்கு பாத்துக்கோ.
எடு. என்ன டபுள் அடி விழும்?
சும்மா எப்ப பார்த்தாலும் எங்க
காலி மண்டை தானே அது. ஏன் அதில் அடிச்சா என்ன பாரு, டவுன்னு சவுண்டு கேக்குது பாரு. உள்ள ஏதாவது மூளை இருந்தா பரவாயில்ல,
ஏய் மூளை இருக்குடா, மூளை இருக்கு, ரத்தம் இருக்கு, சதை இருக்கு, எலும்பு இருக்கு, மண்டோடெல்லாம் இருக்கு.
இருக்கு. ஏன்னா அறிவு இல்லையே,
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இல்லையே.
அதுதான் உன்கிட்ட இருக்கே. அவ்வளவு அறிவு வச்சிருக்கே, நிறைய அறிவு வச்சிருக்க முட்டாள்.
கருமம். சே, தேவையில்லாம வந்தோம் மாட்டிக்கிட்டு. இன்னைக்கு பாரு நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு.
போ போ, பிச்சை எடுத்துட்டு இருப்ப.
எங்க எங்கெல்லாம் இப்ப ராஜ பரம்பரை தான் என்னை கூப்பிட்டாங்க பொண்ணு கொடுக்கறதுக்கு.
ஆமா, சாணி அள்ளுறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்க.
நான் அதெல்லாம் தேவையில்ல, சரி ஒரு ஏழை பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணோம், ஒரு ஏழை பொண்ணுக்கு வாழ்க்கை தரலாம்னு சொல்லிட்டு வந்து உங்க ஊர்ல வந்து மாட்டிக்கிட்டு உங்க அம்மா அப்பா கிட்ட, அவங்க அப்பா அப்படியே பிச்சைக்கார வேஷம் போட்டாரு. மாப்பிள்ள நாங்க உண்மையில தான் மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு வரதட்சணை கூட கொடுக்க வக்கு இல்லாம இருக்க மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு எப்படியாவது வாழ்க்கை கொடுக்கன்ட்டு சிவன் கோயில்ல வந்து என் காலில் விழுந்தாரு அவங்க அப்பா.
ஓ யாரு? அப்படியே கொஞ்சம் நினைச்சு பாரு பிளாஷ்பேக்க.
என்னத்த என்ன எதுக்கு பிளாஷ்பேக்கு?
ஊரெல்லாம் பொண்ணு தேடி பொண்ணு கிடைக்காம லாஸ்ட்ல வந்து எங்க அப்பங்கால்ல விழுந்து கதறினது கெஞ்சினதெல்லாம் தெரியாம போச்சா?
ஓஹோ, இப்படி சொல்லி வச்சிருக்கான உங்க அப்பன்.
கட்டினா இவ்வளவுதான் கட்டுவேன். என்னோட தேவதை, அழகு தேவதை.
உங்க அப்பா என் காலில் வந்ததெல்லாம் தெரியாது இல்ல?
தெரியாது.
மூடுறா. எங்க அப்பா யார் கால்லயும் விழுந்தது சரித்திரமே கிடையாது.
சரித்திரமா? இப்ப ரெண்டாவது உங்க அம்மா வேற கத்தி காலில் விழுந்து அன்னைக்கு கெஞ்சினாங்களே.
ஆ, அது கிடைக்குது லூசு. அது எதனா பிரியாணிக்கு ஆசைப்பட்டு கேட்டிருக்கோம்.
உங்க அம்மா பத்தி நீ ஏன் கேவலமா பேசுற பத்தியா?
ஆமா ஆமா, நீ தானே எங்க அம்மா பிரியாணி வாங்கி கொடுத்து எனக்கு எதிராக மாத்தி வச்சிருக்க. எனக்கு எங்க அப்பா தான்டா எல்லாம். எங்க அம்மாவை நீ மாத்தி வச்சுட்ட.
ஏன்னா உங்க அப்பா போயிட்டு அங்கங்க திருடி எடுத்து வந்து தராரு.
இந்த திருடு திருடு திருடுன்னு பேசாத.
ஆ
எங்க அப்பாவை சொல்லிட்டேன். எங்க அப்பா திருடின்னு வந்தாலும் அதை திருடின்னு போனவன் நீ தானடா.
யாரு
திருட்டு நாயே, திருடனுக்கே திருடத்து எப்படின்னு கத்து கொடுத்த ஆளு தான் நீ.
ராதா? ஆனா உங்க அப்பா மட்டும் விட்டு கொடுக்க மாட்டார்ல.
எங்க எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க அப்பா ஹீரோ, புரியுதா?
எது போண்டா திருட ஒரு ஹீரோவா உனக்கு?
ஆமா, அதாவது எங்க அப்பா செய்யறாரு, நீ அதுக்கு கூட என்ன சொல்லுவாங்க, லாய்க்க தெரியல, அதுக்கு கூட உனக்கு பிரோஜனம் இல்லையே.
நான் ஏன்டி திருடி தரணும்? உழைச்சி சாப்பிட வேண்டிய நானு, உழைச்சி சாப்பிடுற பரம்பரையில வந்த வேண்டிய நானு.
உனக்கு திருட கூட தெரியல, திருட தெரியல, ஏய் பொய் சொல்ல தெரியல,
ஏய் ஆமா, திருட தெரியலதான், பொய் சொல்ல தெரியல, அதெல்லாம் உங்க அப்பன் பண்றாரு, உங்க அப்பா உனக்கு ஹீரோ.
எதுவுமே தெரியல, எதை சொன்னாலும் மாட்டிக்கிற.
இதெல்லாம் ஒரு மானங்கெட்ட குடும்பம்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். சரி விடு, நமக்குள்ளே யாரும் சொல்லிடாத.
தள்ளிப்பா தயவு செஞ்சு, இரிட்டேட்டிங்கா இருக்கு.
ஏய் இது கூட ஏன் வண்டி? ஆமா பே.
எனக்கும் தான் இருக்கு, வாந்தி வாந்தியா வருது. உன் மூஞ்ச பார்த்தாலே மூணு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல, அப்படியே கொமட்டின்னு கொமட்டின்னு வருது.
கொமடின்னு வருது இல்ல?
என்ன சொல்றது?
சரி அப்படி எடுத்துக்கோ. சரியா?
ம்
சரி என்ன பண்ணு, நீ வந்து வந்துரு வீட்டுக்கு, நான் கிளம்புறேன். சத்தியமா சொல்றேன், தயவு செஞ்சு நான் உன் கையெடுக்கா சொல்லுவாங்க, கையை கையை கட்ட இல்ல இல்ல கையை கூட உன் காலை நினைச்சு தயவு செஞ்சு விட்டுறேன்.
இந்தா இந்தா,
தயவு செஞ்சு என்ன ப்ளீஸ் எப்படியா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி என்ன விட்டுறேன்.
அதெல்லாம் முடியாது. என்ன ஐயய்யா, எதுக்கு நல்லா யோசிச்சு முடிவு எடு.
முடியவே இல்லை ராதா, சத்தியமா முடியல.
என்கிட்ட தான் மூணு வேளை சாப்பிட்ற, மூணு வேளை என்கிட்ட இருக்கும்போது சாப்பிட்ற, இல்லைன்னா பட்னியா தான் கிடக்கணும்.
ஐயோ எனக்கு வேணாம், நீ
அந்த பாரு, ஹெல்மெட் கூட உன் பேச்சை கேட்கும், ஹெல்மெட் கூட உன் பேச்சை கேட்கல.
எடு, அது அது எடு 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 கொண்டு வா.
இதுவே உன் பேச்சை கேட்கல, நான் எதுக்குடா உன் பேச்சை கேட்கணும்?
ஓ கடுப்பா இருக்கு. சை கொஞ்சம் வெள்ளை தோலை பார்த்து ஏமாந்துட்டேன்.
கொஞ்சம் கிடையாது உனக்கு அதிகம், நானே அதிகம் உனக்கு.
சோ கடவுளே, எப்படிடா இதுல வந்து தப்பிக்கிறதுன்னு
கொஞ்சமாமே கொஞ்சம்.
கடவுளே, எப்படியாவது இந்த வீட்டை இருந்து காப்பாத்துங்களேன்.
ஆ அதெல்லாம் முடியவே முடியாது. தேவை
எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் கடவுளே, எனக்கு ஐயோ தயவு செஞ்சு ப்ளீஸ். ஏய் இறங்கி உன்னை இப்ப எனக்கு டச் பண்ண எனக்கு சுட்டுது ஓட்ட முடியும். நீ டச் பண்ண அப்படியே நெருப்பா எனக்கு அப்படியே கம்பளி பூச்சி ஊடுற மாதிரி இருக்கு நீ என் தொடுறது.
ஐயோ, நான் தேவாங்க மாதிரி உன் கூட வந்துட்டு தான் இருப்பேன்.
ஐயோ எனக்கு பிடிக்கவே இல்லை ராதா.
இந்த இந்த வாழ்க்கை ஃபுல்லா நீ வந்து வருஷம் ஃபுல்லா நீ என் கூட தான் வாழ்ந்து ஆகணும். காலம் முடியிற வரைக்கும் என் கூட தான் நீ வாழ்ந்து ஆகணும். உன் தலையெழுத்துல ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. ரொம்ப ஆடுனல ஆட்டம், என்ன அழுவுறியா? அழு, நல்லா பொம்பரை கட்ட மண்டையா.
தயவு செஞ்சு சொல்றேன் எல்லாருக்குமே,
நல்லா ஏமாத்துவான்னு பார்த்தல, அதை கடவுளா பார்த்து என்ன மாதிரி ஒரு பொண்ணு ஒன்று கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்.
கலரையும் அழகையும் பத்தி தயவு செஞ்சு கல்யாணமே பண்ணக்கூடாது எந்த ஆம்பளைங்களும்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஒல்லியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க மேல பாசமா இருக்கான்னு பாருங்க.
ஏய், அந்த மாதிரி இந்த ஜென்மத்துல கிடைக்காது.
அந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. தேவையில்லாம அழகை பார்த்து கலரை பார்த்து கல்யாணம் பண்ணாதீங்க, வாழ்க்கையே சீரழிஞ்சு போயிடும்.
நீ என்ன அழகு பார்த்தாடா கல்யாணம் பண்ண, பணத்தை பார்த்தாடா கல்யாணம் பண்ண?
ஏய் சீப்போ, உங்க அப்பா வந்து வச்சு இந்த சில்லறை காசை வச்சுக்கிட்டு வந்து இங்க பந்தா பண்ணிட்டு இருக்க.
எங்க அப்பா ஏய் பார்த்து பத்திரமா கொண்டு போய் விடுற.
ஏய் சீ வாயை மூடு, தள்ளி உட்காரு பின்னாடி.
ஆமா மூட முடியாது, என்ன பண்ணுவ?